கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமையில் கோவை பீளமேடு அண்ணா நகரில் உள்ள தனது அலுவலகத்தில் கருப்பு கொடி கட்டி கருப்பு கொடியை கையில் ஏந்தி ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து நா. கார்த்திக் அவர் பேட்டியின் போது கூறுகையில், ஒன்றிய அரசை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் தமிழக முதல்வர் ஆணைக்கு இணங்க தமிழகத்திலும் அகில இந்திய எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் தலைமையில் நாடு முழுவதும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக தெரிவித்தார். மேலும் கோவை பீளமேடு அண்ணா நகர் அலுவலகம் முன்பு கோவை மாநகர கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கருப்பு கொடி கையில் ஏந்தி ஒன்றிய அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினார். ஆர்ப்பாட்டத்தில் பீளமேடு பகுதி கழகம் ஒன்று பொறுப்பாளர் வே. பாலசுப்ரமணியம், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் புதூர் மணிகண்டன், ஆ. கண்ணன், அணிகளின் அமைப்பாளர்கள் Agribalu, Viji, Gokul, C B I G Narayanasamy, MDMK pioneer Thiyagu, Dhanapal, Anand, I T wing Sriram, Jawahar, Selvaraj, M Selvaraj, Narayanan, Patel, Sundarrajan, Appasamy, doctor Sajeev Rangasamy, Rajeshkumar, Sakthivel, Veerasamy, S Rangadurai, P B S Manoharan, Manickam, Sekar, Sundarrajan, Senthil, Karuppusamy, Dhanalakshmi, Thambu, Srinivasan உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
டீசல் பெட்ரோல் விலை உயர்வை கட்டுப்படுத்து. டீசல் பெட்ரோல் விலை உயர்வை கட்டுப்படுத்து. டீசல் பெட்ரோல் விலை உயர்வை கட்டுப்படுத்து. ஒன்றிய பாஜக அரசு பொதுமக்களை பாதிக்கின்ற பல்வேறு மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறது. அந்த மக்கள் விரோத திட்டங்களை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இந்திய எதிர்க்கட்சி தலைவர்கள் தலைமையில் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து நடந்துட்டுருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எங்களது கழகத் தலைவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் தோழமை கட்சி தலைவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு மக்களுக்கு எதிரான, விவசாய பெருங்குடிக்கு மக்களுக்கு எதிராக செயல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மூன்று வேளாண் சட்டங்களை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தியும், பெட்ரோல் டீசல் விலையை கட்டுப்படுத்த கோரியும், சமையல் எரிவாயு பார்த்தீங்கன்னா கேஸ் விலை வந்து விஷம் போல் ஏறிக்கொண்டிருக்கிறது, அந்த கேஸ் விலையை கட்டுப்படுத்த வலியுறுத்தியும், பொதுத்துறை பொதுத்துறை நிறுவனங்கள், அரசினுடைய பொதுத்துறை பொதுத்துறை நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. அதை உடனடியாக கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியும், அதை போலவே ஒட்டு கேட்கக்கூடிய அந்த இழிவான செயலை கண்டித்தும் இன்றைக்கு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.